ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் புது இடத்துக்கு போகலாம். புது இடம்னா என்னென்னு பார்க் ஒன்று கட்டிருக்காங்க. அது பூமிக்கு அடியில் மெட்ரோ போகுது, மேலே பார்க்கு. அந்த இடத்துக்கு தான் போகலாம். நான் ஃபஸ்ட் டைம் தான் போகிறேன். ஒடிசால தான் இந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு நான் பார்க்க போகிறேன் எப்படி பூமி கடையில் மெட்ரோ ட்ரெயின் போகுது, மேலே பார்க் எப்படி இருக்கும், வாங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
இது 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
வணக்கம்.
வேற மாதிரி இருக்கு. ஆ, இதுல இல்ல, அங்க வாங்கி வச்சுட்டாங்க. நம்ம அப்புறமா வாங்கிக்கலாம். போகும்போது ஆட்டோல வச்சுட்டு எடுத்துன்னு போகலாம். இதுல இல்ல, அது பாரு எங்க இருக்கு.
அந்த டப்பா இது டப்பா யார் வாங்கினா? எதுக்கு?
அதுதான் போட்டு இருந்தது, வந்துச்சு போ. ஏன் அவ்வளோ பெரிய பார்க். அப்போ ஒரு நாள் நான் போட வீடியோ போட்டு பேச போறாங்க. நம்ம வந்து
புது பார்க் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசா இப்போதான் இந்த பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு, பச்சை பச்சையா இருக்கு.
மெட்ரோ. ஏ, இது கீழே மெட்ரோ.
கீழே மெட்ரோவா?
ஆமா, மெயின் ஸ்டேஷன் இது, ஜங்ஷன் மாதிரி.
ஆ, கீழே மெட்ரோ போகுது, மேலே பார்க் சூப்பராக இருக்கு.
ஆமா, இங்க ஒரு நாள் வரலாம் பாய்க்கு.
ஆமாம், சாயந்தரம் டைம் நல்லா இருக்குண்ணா. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்போ முன்னாடியெல்லாம் இல்லை, இப்போதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மெட்ரோ அங்கே பாருங்க, மெட்ரோ கீழே போகுது மெட்ரோ. இங்கே ஏதோ ஸ்கேட்டிங் பண்ணுறாங்க. பாப்பா பண்ணும், பாப்பா பெருசாக இருந்தால் தான் பண்ண முடியும். ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். லைட்டு தான் அழகு. இந்த லைட்டெல்லாம் இப்படி இப்போ வச்சுருக்காங்கன்னா அதெல்லாம் தான் அழகு. தண்ணி வா, சூப்பராக இருக்குது பாருங்க. அது எக்ஸ்ட்ரா சைஸ்
நீன்ற பாரு பேண்ட ஏடிடி பாட்டுலாம் ஆறுலாம் வராதுடா.
டிடி வரும்டா.
ஃபுல்லாக இந்த ரவுண்ட் ரவுண்டு இது ரவுண்ட் ரவுண்ட் லைட் போட்டிருக்காங்கன்னா ஃபுல்லாக இடத்துல அதே தான் சூப்பராக இருக்கு. கலர் கலர் எல்லா கலர்லேயும் வச்சுருக்காங்க லைட்டு பாருங்க. க்ரீன் கலர் அங்கே ஃபுல்லாக பார்க்க ஃபுல்லாக ரவுண்டு ரவுண்டு வச்சுருக்காங்க பாருங்க லைட்டு பெரிய பெரிய.
பாப்பா பாருங்க, இங்க பாருமா, பாப்பா பார்க்ல சுத்துது, பாப்பா பார்க்ல சுத்துறாரு.
போந்தி முன்னாடி இருக்கு. அது கூட அது வரைக்கும் கூட அப்புறம் இருக்கலாம், விளையாட்டு இருக்கலாம். போமா போமா நீ போமா.
போயிரு, இது கூடாது.
ஓரமா வை. வா பே. இரு இரு, அப்படியே உட்காராதம்மா, இங்க வந்து உட்காருப்பா.
அண்ணா கூப்பிடு, அண்ணா பா. இதோ அண்ணா வருது பா, அண்ணா வருது.
அண்ணா வரா, அண்ணா வரா.
ஏ ஏ அண்ணா வந்துச்சு. இதோ
வா, ஒன்று ரவுண்டு வாடா தங்கம். அல்ல பாய்.
அது பயப்படுது,
பாய் பாரு, புடி பாப்பா. பாத்தியா?
பயப்படக்கூடாது. ராஜா அங்கே ஏறு போதும். ஏன்னா
ம்
செப்பல் எல்லாம் கூடாது.
நல்லா போச்சுடா. இவ்வளோ நாள் வரலடி நான்.
எங்க பாரு,
இதுதான் கணேஷ் பண்டிகை நீங்க தான் இருக்கு.
இது அண்ணா ஏறுது பாரு.
ஏய் ஜித்தோ சூப்பர். ஏய் செம்மையா இருக்குடா. ஆனா லீவ் நல்லா செம கூட்டம் இருக்குது, அதனால தான் இங்க. ஏய் ஜித்து சூப்பர் ஜித்து. ஏய் வா, ஏய் ஏ வா.
அண்ணா பாருமா ஏறிச்சு. போயிட்டு எப்படி வர்றது?
அவன் இறங்கணும்.
அப்படியே இறங்கணுமா?
ஆமா, எப்படி ஏறினியோ அப்படிதான் இறங்கணும். எப்படி ஏறினாரோ அப்படிதான் இறங்கணும் தலைவர். இறங்கு அப்படியே திரும்பி காலை வெய்யி, ஒண்ணு ஒண்ணு பாரு. அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் காலை வைக்கணும். ஒண்ணு அடுத்த ஸ்டெப் வை. அந்த ஸ்டெப் புடி, மேல அதை புடி. புடி, ஒரு ஒரு ஸ்டெப் பார்த்து. அதை புடி, அவ்வளவுதான். அடுத்தது ஒரு இதை கையை புடி, கை பிடிச்சாதான் அடுத்த கால் வை. ஆ ஆ அப்படியே இந்த சைடு வா, இந்த சைடு வா ஜித்து, குதிக்கலாம் கூடாது. இந்த சைடு வந்து இப்படி வரணும். ஏம்மா நீ ஏறியாம்மா? இதுல வா, கன்ஃபியூஸ்லாம் ஏன் ஆகுற? இது பண்றா, இது பண்றா. சரி இப்படி வா, இந்த சைடு வா. இப்படி வா, காலை பார்த்து இங்க வா, இதை புடி, காலை வை, கீழே வை. கீழே வை.
கீழே வச்சுதான் குதிக்கக்கூடாது. வா, அடுத்தது புடி. இதுக்குள்ள போடா. ஏ பூந்தி வா, இதுக்குள்ள போ.
அதுக்குள்ள என்ன இருக்கு?
இங்க பாரு பூந்திமா.
அவன் எங்க போக மாட்டார்.
இதுக்குள்ள வா வா வா. அண்ணா போறான் பாரு. போ, போ, போடா.
கால் வலிக்குது.
பாத்து அப்ப அடிக்கடி பண்ணணும்.
அதெல்லாம் என்னது?
இங்க வா, இதுல போடா, உள்ள போடா.
டைம் ஓடுது பாருங்க, எவ்வளோ நேரம் இருக்க முடியுமா பார்க்கலாம். ஏ அண்ணா தோத்துட்டாரே. ஒரு மினிட் ஆயிடுச்சு. ஆ போடி. முடியல என்ன விடு. ஒரு மினிட் ஆயிடுச்சு, இப்போ மறுபடியும் ஓடுது.
ஐயோ,
விடு. அந்த மியூசிக் போ, என்ன பண்றாரு?
ஆமா.
ஆமா, இப்படி விளையாடுது மியூசிக். மேலே ஏறணும்.
இது அடிக்கும். ஓஹோ, மியூசிக். அடி, தூக்கி அடி. நீ இது அடி. பாப்பா விடு.
பாப்பா மியூசிக் பாடுது இப்போ.
ரொம்ப பேசு, வீட்டுல போய் பேசு.
நீ கம்முனு இரு.
பாரு, அங்க பாரு, ஏய், பேக் பாரு.
இந்த vlog அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் கைஸ். இது ஹம்ரா ஸ்டோர், நம்ம நேற்று ஷாப்பிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஹம்ரா ஸ்டோர் இருக்குன்னா அதே ஆப்போசிட்லேயே இந்த பார்க் இருக்குது. இந்த பார்க்கு பேர் என்னதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், திருவிகா பார்க்கு. இப்போ புதுசாக கட்டிருக்காங்க.
இப்பயே போட்ட மாதிரி இப்பயே அப்படிதான் இருக்கும். ஆமா. ஆமா. ஆ, என்னமாச்சு தங்கமே?
பத்து போச்சா?
அப்பா, என் பொண்ணே. எல்லாத்துக்கும் பயந்தாங்கோலி பொண்ணு இது. நீ ஏன் இப்பதான் பயப்படுற? இப்பதான் விளையாடுற.
ஆமா, லட்டு கூட பயப்படுவாரு.
இலிப்ப.